சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்றிலிருந்து மூன்று வரை. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும். சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நம்முடைய கடந்த கால வாழ்வில் இயேசு நம்மோடு நடந்து வந்ததை நினைக்கிற போது இப்பொழுது நாம் அவரை ஸ்தோத்தரிக்கிறோம். நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்னும் கவலை எல்லாருக்கும் இருக்கிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிறவர்களும் இயேசுவினிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களும் தேவனுடைய சமாதானத்தை பெற்று வாழ்வார்கள். அதனால் நம்முடைய ஆத்மா தேவனை மேன்மை பாராட்டும். நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை மகிமைப்படுத்த கடவோம். அவருடைய நாமத்தை உயர்த்தி துதி செய்வோமாக. அதனால் அவர் எப்போதும் நம்மோடு இருந்து நம்மை காப்பாற்றுவார். ஜெபம். இயேசுவே, உம்மையே ஸ்தோத்தரித்து துதி செய்ய எனக்கு கிருபை அருளும்.